அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மின் கட்டணத்தை குறைப்பதை குறித்து இன்று இறுதி முடிவு. சீன வறுமை ஒழிப்பு திட்டம் தொடர்பில் ஜனாதிபதி இன்று ஆய்வு. துறைமுகத்தில் தேங்கியுள்ள கொள்கலன்களை வெளியேற்றப்பட்டதாக துறைமுக பிரதி அமைச்சர் தெரிவிப்பு. தரிப்பிடங்களில் நிறுத்தப்பட்டுள்ள அரசு வாகனங்களை மீண்டும் பயன்படுத்த திட்டம். மத்தள விமான சேவை செயற்பாடுகளை குத்தகைக்கு வழங்கும் தீர்மானம் குறித்து மீளவும் ஆய்வு. விண்வெளியில் இரண்டு விண்கலன்களை ஒருங்கிணைக்கும் இஸ்ரோவின் நடவடிக்கை வெற்றி. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். வறுமையை ஒழிப்பதற்காக சீனா மேற்கொண்ட நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராய்வதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று அந்நாட்டின் பல பகுதிகளுக்கும் கள விஜயம் மேற்கொள்ளவுள்ளார்.
வறுமை ஒழிக்கப்பட்ட கிராமத்திற்கும் அதற்காக ஸ்தாபிக்கப்பட்ட மத்திய நிலையங்கள் சிலவற்றுக்கும் கள விஜயம் மேற்கொள்ள ஜனாதிபதி உள்ளிட்ட தரப்பினர் திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வறுமையை ஒழிப்பதில் முன்னணியில் இருக்கும் நாடாக சீனா விளங்குகின்றது. கிராமிய வறுமையை ஒழிப்பதற்கான வேலைத்திட்டங்களை முன்னெடுப்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்வைக்கப்பட்ட வேலைத்திட்டத்தின் பிரதான நோக்கமாகும்.
மின்சார கட்டணம் தொடர்பில் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தீர்மானம் இன்று அறிவிக்கப்படவுள்ளது.
கடந்த சில வாரங்களாக நாட்டின் 9 மாகாணங்களையும் உள்ளடக்கி மின்கட்டண திருத்தம் தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்கள் கோரப்பட்டதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் சந்திரலால் தெரிவித்துள்ளார். இதற்கமைய ஆணைக்குழுவில் 500க்கும் மேற்பட்டோர் தமது கருத்துக்களை தெரிவித்ததாக அவர் குறிப்பிட்டார். இந்த கருத்துக்கள் மற்றும் மின்சார சபையின் தரவுகள் அனைத்தையும் பரிசீலித்து இன்று தமது முடிவை அறிவிக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பயன்படுத்தப்படாத நிலையில் உள்ள அரசு வாகனங்களை மீண்டும் பயன்படுத்துவதற்கான புதிய வேலை திட்டம் ஒன்றை தயாரிக்க பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தீர்மானித்துள்ளது.
தற்போது அமைச்சுக்கள், திணைக்களங்கள் மற்றும் அரசு நிறுவனங்களின் பல வாகனங்கள் பயன்படுத்தப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக துறைசார் அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன குறிப்பிட்டார். அவற்றில் சில வாகனங்களை சிறு பழுது பார்ப்புகளின் பின்னர் பயன்படுத்திக் கொள்ள முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டார். வாகன பற்றாக்குறையினால் சில அரசு நிறுவனங்களின் பணிகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். இதற்கமைய அவ்வாறான வாகனங்கள் அடையாளம் காணப்பட்டு தேவை ஏற்படின் பழுது பார்ப்பதற்கும் அனுப்பி வைக்கப்படும் என அவர் குறிப்பிட்டார். இதேவேளை அமைச்சுக்கள் மற்றும் மாகாண சபைகளுக்கு வழங்கப்பட்டு தற்போது காணாமற் போயுள்ள வாகனங்கள் தொடர்பில் விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாகவும் அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன மேலும் தெரிவித்தார்.
மத்தள சர்வதேச விமான நிலையத்தின் நடவடிக்கைகளை 2 இந்திய ரஷ்ய நிறுவனங்களிடம் ஒப்படைப்பதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானம் தொடர்பில் மீண்டும் ஆராய்வதற்கு துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு தீர்மானித்துள்ளது.
இந்த நடவடிக்கைகளை ஒப்படைக்க தீர்மானிக்கப்பட்ட இந்திய நிறுவனம் தற்போது அமெரிக்காவினால் கருப்பு பட்டியலில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் ருவான் கொடித்துவாக்கு தெரிவித்தார். இவ்வாறான நிலையில் விமான நிலையத்தின் செயற்பாடுகளை அந்த நிறுவனத்திடம் ஒப்படைப்பது சிக்கலாக மாறியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். நடவடிக்கைகளின் லாபத்தை பகிர்ந்து கொள்வது தொடர்பான நிபந்தனைகளும் அரசாங்கத்திற்கு பாதகமாக அமைந்துள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். இதற்கமைய குறித்த தீர்மானம் ஆய்வு செய்யப்பட்டு அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் முன்வைக்கப்படும் பரிந்துரைகளின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அவர் தெரிவித்தார். தற்போது விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தினால் மத்தள விமான நிலையத்தின் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. தற்போது வாரத்திற்கு ஒரு விமானம் மாத்திரமே விமான நிலையத்தில் தரையிறங்குவதாக சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சர் ருவான் கொடித்துவாக்கு தெரிவித்தார்.
துறைமுகத்தில் தேங்கியுள்ள அனைத்து கொள்கலன்களையும் அகற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்காக துறைமுக அதிகாரி சபை, சுங்கம் உள்ளிட்ட அனைத்து பிரிவினரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் ருவான் கொடித்துவக்கு குறிப்பிட்டார். அதன் முன்னேற்றம் குறித்து ஆராயும் மற்றொரு கலந்துரையாடல் இன்று இடம்பெறவுள்ளது. கொழும்பு துறைமுகத்துக்கு நாளாந்தம் சுமார் 2000 கொள்கலன்கள் வருவதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கொள்கலன்களை களஞ்சியப்படுத்தும் இடத்தின் அளவை மேலும் அதிகரிக்க அரசாங்கம் குறுகிய மற்றும் நீண்டகால வேலை திட்டத்தை செயற்படுத்துவதாகவும் பிரதி அமைச்சர் ருவான் கொடித்துவக்கு கூறினார். நாட்டின் பல பாரிய அபிவிருத்தி திட்டங்கள் இடம்பெறுகின்ற போதிலும் சில கிராமங்களின் வீதிகள் இற்றை வரைக்கும் அபிவிருத்தி அடையாமலே காணப்படுகின்றன. புத்தளம் சமகி மாவட்டத்திலிருந்து மணல் குன்று செல்லும் வீதியே இது. குறித்த வீதியூடாக நாளாந்தம் 1000க்கும் அதிகமான மக்கள் பயணிக்கின்றனர். குறித்த வீதி சேதமடைந்துள்ளமையினால் மழைக்காலங்களின் குறித்த வீதி முற்றாக வெள்ள நீரில் மூழ்குவதாகவும் அப்பகுதி மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். எனவே இந்த வீதியை உடனடியாக புனரமைத்து தருமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
பாதையை செய்து தர வேண்டும் என்று நீண்ட காலமாக எல்லா அரசியல்வாதிகள், எல்லா அதிகாரிகள்கிட்டையும் இந்த மக்கள், இந்த பிரதேசவாசிகள் முறைப்பாடு செய்திருக்கிறாங்க, வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு அரசியல்வாதிகளினுடைய காலத்திலும் ஒவ்வொரு அரசாங்கத்தினுடைய காலத்திலும் இந்த பகுதி புறக்கணிக்கப்பட்டே வருது நீண்ட காலமாக. கொஞ்சம் இந்த பகுதியால் வந்து பார்த்தா விளங்கும் எந்த அளவுக்கு குன்றும் குழியுமாக.
6 வருஷத்துக்கு மேலே இந்த ரோட்டு வந்து இப்படி தான் கிடக்குது. நான் ஒரு முட்டை வியாபாரி. சரியான கஷ்டம் இந்த ரோட்டில் வந்து போகிறதுக்கு. நியாயமான நஷ்டம் தான் ஏற்படுற இதால்.
இதனிடையே புத்தளம் தில்லையடி பகுதியின் சதாமியாபுரத்திலிருந்து அல்மினாபுரம் வரை செல்லும் இந்த வீதி இவ்வாறு காட்சியளிக்கின்றது. குறித்த பகுதியில் சுமார் 1600 குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்ற நிலையில் நாளாந்தம் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த வீதியை பயன்படுத்துகின்றனர்.
மக்கள் நாளாந்தம் தங்களது தேவைகளை கூட செய்து கொள்ள முடியாமல் பாடசாலை மாணவர்கள், மாணவிகள், இதே போன்று நோயாளிகள், அன்றாடம் வேலை செய்யக்கூடியவர்கள் கூட இந்த பாதையினூடாக நடந்து செல்லக்கூட முடியாத ஒரு நிலையை இன்று நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம்.
இன்றைக்கு நீங்கள் பார்க்கையிலும் எங்கள் இந்த பால பாடசாலை மாணவர்கள் வருகின்ற விதத்தை அதை நீரில் மிதந்து கொண்டு வரக்கூடிய நிலைமையாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இது எந்த ஒரு அரசாங்கமும் எங்களுக்கு அதுக்கான சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்க விஷயம்.
இதனிடையே போக்குவரத்துக்கு முறையான வீதியொன்றை அமைத்து தருமாறு அம்பாறை பொத்துவில் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். திருக்கோவில் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட தாண்டியடி உமிரிக்கு செல்லும் இந்த கடற்கரை வீதியினை புனரமைத்து தருமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். 4 கிராமங்களைச் சேர்ந்த 815 குடும்பங்களைச் சேர்ந்த 3000க்கும் மேற்பட்டவர்கள் இந்த வீதியை புனரமைத்து தருமாறு வேண்டி நிற்கின்றனர்.
எத்தனையோ அரசியல்வாதி வராங்க, ஒவ்வொரு முறையும் வராங்க, போட் கேட்குறாங்க, கூட்டம் போடுறாங்க, இந்த ரோட்டை போட்டோ எடுக்காங்க, அந்த ரோட்டை போட்டோ எடுக்காங்க. ஆனால் யாருமே திருப்பி வர மாட்டாங்க, வந்தோன்னா திருப்பி போயிடுவாங்க. நாங்களும் இந்த இது ஊரில் இருக்க அந்த சங்கங்களுக்கு அங்கங்கெல்லாம் கடிதமெல்லாம் கொடுத்துருக்காங்க இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுபடலை.
இந்த வீதியில் பயணிக்கும் போது எங்களுக்கு கடும் சிரமமாக இருக்கின்றது. நீங்களே பாருங்கள், இந்த வீதியில் ஸ்கூல் மாணவர்கள் போகிறதுக்கு கடும் சிரமப்படுகின்றார்கள். அவர்களுக்கு டைமுக்கு போக இயலாது. நோய்வாய்ப்பட்டவர்கள், வயது முதிர்ந்தவர்கள் எல்லாம் போகிறதுக்கு கடும் சிரமப்படுகின்றார்கள். ஒரு ஆட்டோக்காராக்களை கூப்பிட்டாலும் அவர்கள் ஏலான்றாங்க. எங்களை அவசரத்துக்கு கூப்பிட்டாலும் அவர்கள் எங்களுக்கு வர முடியாது, அதில் ஓட முடியாதுன்றது கடும் தெண்டிப்பில் தான் அவங்கள கூப்பிடக்கூடியதாக இருக்கிறது.
இந்தியாவின் புதிய சாதனை. சிங்கப்பூர் ஜனாதிபதி உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தியாவுக்கு விஜயம். நேபாளத்தில் அதிகரித்து வரும் புலிகள். இவை தொடர்பிலான சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
2035 तक अंतरिक्ष में भारत का अपना स्पेस स्टेशन होगा।
ஸ்பேடெக்ஸ் திட்டத்தின் கீழ் விண்வெளியில் 2 விண்கலங்களை ஒருங்கிணைக்கும் செயல்முறை வெற்றிகரமாக நிகழ்த்தப்பட்டுள்ளதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது.
The SpaDeX mission is a groundbreaking initiative designed to demonstrate cost-effective in-space docking technology using a small spacecraft.
இதன் மூலம் இந்த தொழில்நுட்பத்தை கொண்ட 4வது நாடு என்ற சாதனையை இந்தியா படைத்துள்ளது. விண்வெளியில் ஆய்வு மையங்களை அமைக்கும் தொழில்நுட்பம் Russia, America, China ஆகிய நாடுகள் வசமே இதுவரை காணப்பட்டன.
Launched by PSLV, this mission is crucial for India's growing space capabilities, supporting ambitious projects like the lunar exploration, sample returns from the moon, and the construction of Bharatiya Antariksh Station.
எதிர்கால தேவையை கருத்தில் கொண்டு விண்ணில் Bharatiya Antariksha station எனும் ஆய்வு நிலையத்தை 2035 ஆண்டுக்குள் நிறுவ ISRO திட்டமிட்டிருந்தது.
In-space docking technology will enable future missions that require multiple rocket launches to achieve common goals, marking India's entry as the fourth country in the world with this technology.
இதன் ஒரு கட்டமாக SpaDeX எனும் திட்டத்தின் கீழ் விண்வெளியில் விண்கலன்களை ஒருங்கிணைக்கும் பரிசோதனையை மேற்கொள்ள இஸ்ரோ தீர்மானித்துள்ளது. இதற்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட 2 விண்கலங்களும் December 30ஆம் தேதி விண்ணில் செலுத்தப்பட்டு வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டன.
The primary goal of SpaDeX is to Develop and demonstrate the essential technology for rendezvous, docking, and undocking of two small spacecraft, SDX-01, Chaser, and SDX-02, Target, in a low Earth orbit.
விண்வெளியின் புறச்சூழலையும் கருத்தில் கொண்டு விண்ணில் தனித்தனியே சுற்றும் விண்கலங்களை மிக நெருக்கமாக கொண்டுவரும் முயற்சி வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் நாட்களில் ஒரு விண்கலத்திலிருந்து மற்றொன்றுக்கு மின் எரிபொருள் பரிமாற்றப்பட உள்ளது.
The secondary objectives include demonstrating electric power transfer between the spacecraft, enabling future in-space robotics, spacecraft control, and payload operations post-docking.
அதன் பின்னர் விண்கலங்கள் மீண்டும் விடுவிக்கப்பட்டு அடுத்த கட்ட ஆய்வுப் பணியில் ஈடுபடுத்தப்படும் என இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரோவின் வெற்றிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள பிரதமர் நரேந்திர Modi எதிர்வரும் ஆண்டுகளில் இந்தியாவின் லட்சிய விண்வெளி பயணங்களுக்கு இது ஒரு குறிப்பிடத்தக்க படியாக அமையும் எனவும் கூறியுள்ளார்.
In the mission's concept, two spacecraft, each weighing 220 kilograms, will be launched into a 470 kilometers circular.
भवन के प्रांगण में।
சிங்கப்பூர் ஜனாதிபதி தர்மன் சண்முகரத்னம் இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது இந்திய தலைநகர் டெல்லியில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் அவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. இவரை இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் உள்ளிட்டோர் வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து சிங்கப்பூர் ஜனாதிபதி சண்முகரத்னம், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருக்கு இடையில் நேற்றிரவு கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது இருதரப்பு உறவுகள் குறித்து விவாதிக்கப்பட்டதுடன் இந்தியா சிங்கப்பூர் இடையிலான விரிவான மூலோபாய கூட்டுறவின் முழுவீச்சு குறித்து விவாதிக்கப்பட்டது.
आर्थिक मोर्चे पर व्यापार की हम बात करते हैं, दोनों ही देश एक दूसरे के सहायक रहे हैं और सिंगापुर के लिए भारत एक ऐसा देश जो कि विश्वसनीय है और साथ ही साथ।
மேலும் டிஜிட்டல் மயமாக்கல், திறன் இணைப்பு மற்றும் பல எதிர்கால துறைகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. நேபாளத்தின் கடந்த ஒரு தசாப்தத்தில் புலிகளின் எண்ணிக்கை 3 மடங்காக அதிகரித்துள்ளது. கடந்த மாதம் COP29 மாநாட்டின் போது உரையாற்றிய நேபாள பிரதமர் தமது சிறிய நாட்டில் 350க்கும் மேற்பட்ட புலிகள் உள்ளதாகவும் தமது நாட்டுக்கு 150 புலிகள் போதும் எனவும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் நேபாளத்தினால் மற்ற நாடுகளுக்கு பரிசு வழங்கப்படும் போது புலிகளை பரிசாக வழங்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அந்நாட்டு அரசாங்க தரவுகளின்படி 2019 தொடக்கம் 2023 ஆண்டுகளுக்கிடையில் புலிகளின் தாக்குதலினால் 40 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இவ்வாறு அதிகரித்துள்ள புலிகள் நடமாட்டத்தினால் விலங்குகளை மாத்திரமின்றி மனிதனையும் பாதுகாக்க வேண்டியது அவசியம் என விலங்கியல் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.